நான் வச்சுருக்கேன் இந்த கேஸ் ஸ்டவ் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு சிஸ்டர் வந்துட்டு கேட்டிருந்தாங்க. ஏன்னா அவங்களும் வந்துட்டு வாங்க போகிறேன். அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்துட்டு செக் பண்ணி பார்த்தேன். இதோட ரிவ்யூ வந்து ரொம்ப பேடாக தான் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் இந்த அடுப்பு வந்து வாங்கி ஒரு 4 மாதம் வந்துட்டு ஆயிருச்சு. நானும் அமேசானில் வந்துட்டு செக் பண்ணி பார்த்தேன், இதே மாடல் வந்துட்டு இருக்குதான்னு சொல்லி. ஆனால் இந்த மாடல் வந்துட்டு இல்லை. இது இதே மாதிரி வந்துட்டு இருக்குது. ஆனால் இந்த பர்னர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு கொடுக்கல. நார்மல் அடுப்பில் இருக்கக்கூடிய மாதிரி வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. அதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 10,000 வந்துட்டு போட்டிருந்தாங்க. நான் 4 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுப்பு வந்து 10,000 தான் வந்துட்டு வாங்கியிருந்தேன். அடுப்பு இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்லா தான் வந்துட்டு இருக்குது. சீக்கிரமாக வந்துட்டு வேலை முடிஞ்சிருது. மெயினாக ஈஸியாக வந்துட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இதில் ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கேஸ்ட் அயனில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நம்ம அடுப்பு எரியும் போது வந்து அந்த 4 கார்னர் ஒயிட் கலரில் வந்துட்டு ஆயிடுது. அப்புறம் நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு இது மாதிரி ஆயில் வந்துட்டு போட்டு வச்சிட்டோம்னாக்கா நல்லா வந்துட்டு இருக்குது. இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துட்டு கிடையாது இந்த அடுப்பில்.